வணக்கம் ஒளிவண்ணன் சார். போன எபிசோட்ல வந்து இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய பல விஷயங்களை நாம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதாவது லாஸ்ட்ல இறந்து போன எங்க அத்தையை கூட ரிக்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த அறிவியல் முன்னேற்றம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத சொல்லி நம்ம நிறுத்தி இருந்தோம். இப்போ அடுத்து இன்னும் நிறைய செக்டர்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த அறிவியல் முன்னேற்றத்துல அடுத்து மிகப்பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு துறை இதுவாக இருக்கும் அப்படின்னா நீங்க எந்த ஒரு துறையை நீங்க சொல்லுவீங்க?
இது வந்து எல்லா டைரக்ஷனுமே போறதுனால இந்த சைடு அந்த சைடுன்னு சொல்ல முடியாது. நிறைய துறைகளில் மாற்றங்கள் வரும். நான் அதிகமாக பார்க்கறது வந்து வந்து டிரான்ஸ்போர்ட், அதாவது மொபிலிட்டி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய இது வேகமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதனால வந்து நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய நேரங்கள் வந்து கணிசமான அளவுக்கு வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளன. இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து சென்னையிலேருந்து லண்டன் போகிறதுக்கு ஒரு 8 மணி நேரம் ஆகுதுங்கிறத வந்து ஒரு 2-3 மணி நேரம் 3 மணி நேரத்தில் போகக்கூடிய அளவுக்கு மிக வேகமாக இயங்கக்கூடியவைகள் வரலாம்.
ம் ம்
ஏற்கனவே சிலதெல்லாம் அட்டம் பண்ணியிருந்தோம் முன்னால், அது சூப்பர் சானிக் ஏரோப்ளேன்ஸ் எல்லாம்.
ம் ம்.
அதுக்கப்புறம் அது சில காரணங்களால விபத்துனால நிப்பாட்டிட்டாங்க. இனிமே வரும்போது அது செய்யக்கூடியது ஒன்று, அதை நான் பார்க்குறேன். இது வந்து விமானங்கள் போன்றது. அது போல் தனி மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து they may carry a jet pack. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் உடனே வந்து உங்களால் வந்து இதெல்லாம் நம்ம வந்து நிறைய வீடியோ கேம்ஸில் பார்த்துருக்கோம்.
ஆமாங்க சார், ஆமா, அதுதான் நான் இப்ப சொல்ல வந்தேன்.
அந்த அந்த மாதிரி வந்து செய்ய முடியும். இந்த டிரான்ஸ்போர்ட் விஷயங்கள்ல வந்து நான் நிறைய எதிர்பார்க்குறேன் வரக்கூடியதுங்க. அதை பற்றி நம்ம ஒரு எபிசோடே பேசுகிற அளவுக்கு கூட நம்ம பின்னால் வச்சுக்கலாம்.
ம்.
நிறைய செய்திகள் வந்து இருக்கு.
இதுல இருக்கு. ஓகே, அப்ப டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு நீங்க சொல்லும்போது how about fuel sir? Energy செக்டர்ல இதோடைய மாற்றம் எப்படி இருக்கு? ஏன்னா இப்பவே நிறைய ஃபியூவல் தட்டுப்பாடு எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ அங்க எப்படிப்பட்ட மாற்றங்கள் அங்க இருக்கும்?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலாக இதை நம்ம முன்னாலே சொல்லியிருக்கணும். அது உலகத்துல வந்து தன்னிறைவுகள் வரும்போது 2 தன்னிறைவு அடைவோம்னு சொன்னோம். நம்ம போன இதுலயே பார்த்தபோது உணவுல வந்து தன்னிறைவு அடைவோம்.
ம்.
காரணம் அந்த கல்ச்சர் மீட், கல்ச்சர் ஃபுட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா மீட்டுங்கிறது வந்து எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்போ கல்ச்சர் ஃபுட்டுங்கிற மாதிரி நீங்க வந்து அதுல எப்படி தன்னிறைவு வருமோ அடுத்தது வந்து எனர்ஜியில வரும்.
எஸ். ம்
இனி நம்ம நிலக்கரி அப்புறம் இயற்கை எரிவாயுகளெல்லாம் நம்பி இருக்கக்கூடிய காலம் போய் முழுக்க முழுக்க வந்து நியூக்ளியர் ஃபியூஷனை வந்து எதிர்நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதில் வரக்கூடிய அட்வான்ஸ்மெண்ட் வந்து நம்மளை வந்து எனர்ஜி சஃபிஷியன்ட் கொண்டு வந்துடும்.
ம்
நம்ம எனர்ஜியை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு நாம வந்து வந்து ஒரு ஒரு கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது ரெண்டை பொறுத்த வரைக்கும் இந்த நியூ ஃபுட்டும் எனர்ஜியுமே வந்து சஃபிஷியண்ட்டாக ஆயிட்டாலே உலகம் முழுக்க எல்லாருக்குமே கிடைக்கும்.
ம்
இப்போ இன்னைக்கு உலகத்தில் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 50-60% மக்கள் வந்து ஒருவேளை உணவு கூட வழி இல்லாம தான் வந்து ஒரு ஏக்கத்தோட தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. அது உண்மைதான். அது ஒரு பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி வந்து எனர்ஜிங்கிறது நான் வெறும் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும் சொல்லலை, எனர்ஜி எல்லாத்துக்குமே உங்களுடைய லைட்டிங்ல இருந்து உங்களுடைய இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற கம்ப்யூட்டர் இருந்து இது எல்லாத்துக்குமே வந்து வந்து ஒரு தன்னிறைவை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
ம். ஓகே சார், இந்த மாற்றங்கள் எல்லாம் நடக்கும்போது ஏதோ இருக்கிற ஒரு இயல்பான நிலைய சுத்தமா அப்படியே மாத்தி உல்டாவா போடுற மாதிரியான ஒரு டிஸ்ட்ரப்டிவா இருக்கிற மாதிரி தோணுது. So will it actually be so ரொம்பவே டிஸ்ட்ரப்டிவா இருக்குமா?
இந்த டிஸ்ரப்டிவ் அப்படிங்கிறது வந்து சமீபத்தில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு டிஸ்ரப்டிவ் டெக்னாலஜி. வெறும் இந்த ஸ்விக்கி சொமேட்டோ வரும்போது அந்த டிஸ்ரப்டிவ் டெக்னாலஜிங்கிறது தான் இப்போ யூஸ் பண்ண வேர்ட்ஸ். அதெல்லாம் வந்து இப்போ நம்ம வசதிக்காக பயன்படுத்துகிறவர்களாக இருந்தால் கூட டிஸ்ரப்டிவ்ங்கிறதே நம்ம கூட வந்து நம்ம ஆதி காலத்துல இருந்தே இருக்கு, குகையிலேருந்தே அந்த காலத்துலேயே இருக்கு. நாலு காலில் நடந்துகிட்டு இருந்த மனிதர்கள்னா ஓமோ குரூப்ல அவன் ரெண்டு காலுக்கு வரும்போதே அது ஒரு டிஸ்ரப்டிவ் தான்.
எஸ். ம். ம்.
அவன் எப்போ கையில வந்து ஒரு கல்லை எடுத்தானோ அதுவும் ஒரு டிஸ்ரப்டிவ். அது வரைக்கும் வந்து அது எந்த விலங்கினமா இருந்தாலும் அது தன்னுடைய உடலை வச்சு தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும், தன்னுடைய உடல் ஆற்றலை வச்சு தான் சண்டை போடும். அது சிங்கமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. அவன் எப்போ குனிஞ்சு கல் கையில எடுத்தானோ அப்பவே வந்து ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டான்.
ம்.
அப்போ அங்கேயும் வந்து அது ஒரு டிஸ்ரப்டிவ் டெக்னாலஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம உருவானோம்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மை. ஹோமோசாப்பியன்ஸ் இன்ன வரைக்கும் வந்து அதுக்கு எல்லா விதமான ஆதாரங்களும் அதை தான் சொல்லுது.
ம்.
2 லட்சம் 2.5 லட்சம்னு வச்சுக்கோங்க. இந்த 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 இத்தனை ஆண்டுகள் வாழ நமக்குள்ள வந்து நிறைய மாற்றங்கள் வந்தா கூட ஒன்று சில வந்து மொத்தத்தையுமே நம்மளை திருப்பி போட்டுச்சு அப்படிங்கிறாங்க. அதுல ஒன்று வந்து ஒரு இன்னைக்கு 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால உருவான அக்ரிகல்ச்சரல் ரெவல்யூஷன்.
ம்.
அந்த விவசாய புரட்சிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அது வரைக்கும் அவன் வந்து காடுகளில் வேட்டையாடி திரிஞ்சுக்கிட்டு இருந்த ஹண்டர் கேதரர் எப்போ வந்து ஒரே இடத்துல நிலைச்சு அவன் வந்து உணவு, தனக்கு வேண்டிய உணவை உருவாக்குனானோ அங்க வந்து வெறும் பயிர்கள் செடிகள் மட்டும் இல்லாம அதுக்கு சில உயிரினங்களையும் கூட வச்சுக்கிட்டான், ஆடு மாடு இப்படியெல்லாம். அப்போ அவனுடைய உணவுக்கு வந்து பிரச்சனையே இல்லாம போச்சு. அது அது எங்க கொண்டு போய் அவனை விட்டுது அப்படின்னு சொன்னா, அது வரைக்கும் கூட்டமாக எந்த இதுவுமே இல்லாம போனவனுக்கு வந்து நில உடைமை வரும்போது ஒரு ஃபியூடல் சொசைட்டி வருது. அப்போ அந்த குழு அந்த நிலத்தை பாதுகாக்கணுங்கிற ஒரு தேவை. அப்போ அந்த குழுக்கு ஒரு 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 தலைவன் அப்படின்னு போய் தான் பின்னால் அது வந்து ஒரு அந்த குழு பெருசு ஆக ஆக அது வந்து கிராமம் ஊரு நாடுன்னு வந்து நம்ம பார்த்தோம். அதோடைய விளைவுகள் தான் இன்ன வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து மனுஷனுடைய மொத்தமா திருப்பி போட்ட ஒரு பெரிய புரட்சி. அடுத்த ஒரு பெரிய புரட்சி வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், தொழில் புரட்சி வந்து ஏற்பட்டது. இன்னைக்கு ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னால வந்து உண்டான தொழில் புரட்சி.
இந்த தொழில் புரட்சி வரும்போது அதுக்கு முன்னால வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலகம் ஒரே அமைதியாக சீராக தான் போயிட்டு இருந்தது. ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள் இல்லை. நம்ம கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் இந்தியாவுடைய பொருளாதாரம், இந்தியான்றது அப்ப இல்லை, இருந்தாலும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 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 பகுதியில் இருந்த நாடுகளில் எல்லாம் பொருளாதாரம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது மற்ற நாடுகளோட ஒப்பிடும்போது.
ம்
ஆனா அறிவியல் புரட்சின்னு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், முதல்ல அறிவியல், அது தொடர்ந்தா வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், தொழில் புரட்சின்னு ஏற்படும் போது உலக அளவுல பெரிய மாற்றங்களை நம்ம பார்த்தோம். அங்கதான் முதல் வித்தியாசம் வந்தது. யாருக்கிட்ட அந்த அறிவு இருந்ததோ அவர்கள் வந்து உயர்ந்தவர்களாக போனாங்க. அறிவு இல்லாதவர்களோ நாடுகளோ வந்து மட்டமா போச்சு. அப்ப அதுதான் ரெண்டாவது முறை பெரிய அளவுல உலகத்தை அதை இன்ன வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வளர்ந்த நாடுகள் இவங்க எப்படி இருக்கிறாங்க, நம்ம எப்படி இருக்கிறோமே, நம்மளை விட மோசமா ஆப்பிரிக்க நாடுகள்ல வந்து தினம் தினம் ஒரு கொசு வலை இல்லாம அந்த கொசு கடிச்சு சாகிறோம்னாலும் சரி, பசி இல்லாம உணவு இல்லாம எத்தனையோ குழந்தைகள் இறந்து போறது, சாதாரணமா ரொம்ப எளிமையா தீர்க்கக்கூடிய நோய்க்கு மருந்து இல்லாம சாகிறவங்க எத்தனையோ பேர்.
ம்
இதெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு பக்கம் இப்படி இருக்கு, இன்னொரு பக்கம் இப்படியும் இருக்கு. இதுக்கு எல்லாமே காரணம் வந்து அடிப்படையில் தொழில் புரட்சி. இந்த தொழில் புரட்சி வரும்போது பல விதமான மாறுதல்கள் உலகத்துல ஏற்பட்டது. குறிப்பா வந்து மக்கள் சுரண்டப்படுகிறார்கள், அவர்கள் எல்லாம் வேலைக்கு போக வேண்டியிருந்தது. அப்புறம் கல்வி கற்க வேண்டியது. கல்வி கூட முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து இந்த தொழில் புரட்சிக்கு தக்கவாறு தான் கல்விகள் உருவாக்கப்பட்டன. அப்ப அந்த கல்வியை நான் படிக்க மாட்டேன்னு சொன்னோன்னா அவனுக்கு வந்து அவன் அந்த பொதுல இருந்து வெளியில போயிடுறான். அப்ப அவன் கல்வி இல்லாதவன் வந்து சிரமப்படுறான். அப்ப கல்விகள் கற்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இப்படி வந்து ஒரு உலகம் முழுக்க வரும்போது அப்போ ஒரு பக்கம் வந்து முதலாளிகள், இன்னொரு பக்கம் தொழிலாளிகள். அப்போ பார்த்தீங்கன்னா உலகத்துல புதிய தத்துவங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. கார்ல் மார்க்ஸ் போன்றவர்கள் எல்லாம் வருகிறார்கள். அந்த தத்துவங்கள் எல்லாம் வந்து எல்லாமே அடிப்படையில என்ன காரணம், திரும்பவும் வந்து மக்களை வந்து அந்த அந்த தளம் புரண்டு ஒரு சைடா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப கரெக்ஷன்ஸ் கொண்டு வராங்க.
அது ஒரு சைக்கிள் மாதிரி.
அதே மாதிரிதான் எக்ஸாக்ட்லி திரும்பவும் நீங்க வந்து ஒரு யாரோ கொண்டு வந்து நிறுத்துவாங்க.
ம்
உலகமே தன்னை தானாகவே வந்து சரி செய்து தகவமைத்துக் கொள்ளும். அதனால அது ஒரு ஒரு தலைமுறையில பார்க்க முடியுமான்னு சொல்ல முடியாது.
ம்
அது 100 ஆண்டுகள், 200 ஆண்டுகள், 300 ஆண்டுகள் ஆகலாம். அதோடைய விளைவுகள் தான், தொழில் புரட்சியுடைய விளைவுகள் தான் போன போன நூற்றாண்டுல நம்ம பார்த்த மிகப்பெரிய 2 போர்கள். அதுக்கு முன்ன போர்னா ஆயிரக்கணக்கில் சாவரவங்களை தான் பார்த்திருப்போம்.
எஸ்.
ஆனால் சென்ற நூற்றாண்டில் நடைபெற்ற உலக போர்ல வந்து பல கோடி மக்கள் இறந்து போனார்கள். ஒரு மனிதன் ஒரே நாள் ஒரே ஒரு கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள பல லட்சம் மக்களை வந்து ஜப்பான்ல வந்து கொன்றார்கள். அவர்களுக்கும் போருக்கும் என்ன சம்பந்தம்? அவர்களுக்கும் உலக நாடுகளுக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க அவங்க குடும்பம், அவங்க வாழ்க்கை, இன்னைக்கு குழந்தை ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், அதுக்கு சமைக்கணும், இப்படிதான் அன்னைக்கு யோசிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே எதுக்காக செத்தாங்க யோசிச்சு பார்த்தோம்னா, ஜப்பான்ல செத்தவங்களை மட்டும் நான் சொல்லலை. நீங்க இப்போ இரண்டாம் உலகப் போர்ல இறந்தவங்க, பிறகு ஜெர்மனில நாசியில வந்து நம்ம இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா யூதர்கள் கொன்று வைக்கப்பட்டு எல்லாத்துக்குமே காரணம் வந்து ஏதோ எல்லாத்துக்குமே அடிப்படையே வந்து இதுதான், இந்த புரட்சியினுடைய நீட்சி தான் அது. இப்போ இந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த புரட்சியினுடைய இது எங்க போய் நிற்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா எனக்கு தெரியாது, நான் பார்ப்போம் நான். ஆனால் நிச்சயமா வந்து இது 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 வந்து இப்போ நான் கொஞ்சம் நெகட்டிவா சவுண்ட் பண்ணா கூட அதுதான் உண்மை. இது வந்து நிறைய மாற்றங்களை வந்து உருவாக்கக்கூடியது இன்னைக்கு வந்து சொல்லலாம். ஆனா நிச்சயமா பல பல வேலைகள் வந்து இல்லாமையே போயிடும். இது வரைக்கும் இருந்த வேலைகளே இல்லாம போயிடும்.
ம்.
இன்றைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் எதை வேலைன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த வேலைகள் இல்லாம போகும். இன்னைக்கு எது பாடம் எடுக்கிறோம் பள்ளிக்கூடங்கள் பல்கலைக்கழகங்கள், அதுக்கெல்லாம் வேலையே இல்லாம போயிடும். ஒரு ஹியூமனாய்டு வந்து வரப்போகுது. ஒரு ஹியூமனாய்டு வந்து எல்லா விஷயங்களையும் வந்து ஹியூமனாய்டு தான் இன்னைக்கு, அதாவது மனித உருவில் இருக்கின்ற மிஷின், இதுதான் வந்து இன்னைக்கு ரொம்ப வேகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சைனாலையும் சரி அமெரிக்காலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவைகளெல்லாம் வரும்போது உலகத்தை வந்து ஒட்டுமொத்தமா வந்து புரட்டி கொடுக்கக்கூடிய ஆபத்து. நாங்கள் இதெல்லாம் சேர மாட்டோம்னு மற்ற நாடுகள் விலக முடியாது, விலகுனா பின்தங்கி போயிடுவாங்க. அப்போ இது மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ளதான் வர வேண்டியிருக்கு. வரும்போது நிறைய விதமான பாதிப்புகள் ஏற்படலாம். ஆனால் இதையெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு 300 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னா இல்லாத அளவுக்கு இன்றைக்கு நம்ம கிட்ட பொறுப்புணர்வு நிறைய இருக்கு. இப்போ இந்த கோவிட் வந்ததே பார்க்கலாம். உலகம் முழுக்க வந்து ஒரு 300 வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரி வந்திருந்தா மொத்த உலகமே வைப் அவுட் ஆயிருக்கும். பிளாக் டெத் எல்லாம் பார்த்துருக்கோம். என்டையர் இப்போ ஐரோப்பா நாடுகளில் வந்து பாதிக்கு பேருக்கு மேலே காணாமல் போயிருக்காங்க. அதனால நுண்ணுயிர்கள்னால இறந்து போன காலகட்டங்கள் நிறைய இருந்தது. ஆனால் இந்த தடவை வந்து அதை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நிற்க வைக்க முடியுது. ஒரு ஒரு குறிப்பிட்ட சில மாதங்களுக்குள்ளே அதுக்கு தடுப்பூசி கொண்டு வந்து பல லட்சம் உயிர்களை காப்பாற்ற முடியுது. அதுபோல இது வந்து புதிய தத்துவங்கள் உருவாக்கப்படும் நான் நினைக்கிறேன்.
ம்.
நாடுகளுக்குள்ளேயும் வந்து ஒரு பொறுப்புணர்வு வரும். ஏன்னா இந்த நியூக்ளியர் எப்போ இன்னைக்கு நினைச்சா ஒரு நாடு நினைச்சா இன்னைக்கு வந்து அந்த அந்த நாடுக்கு சுத்தி இருக்கிற பகுதிகளை ஒரு பட்டன் மூலமா மொத்தத்தையும் அழிக்க முடியும். அது எந்த நாடாக இருக்கலாம். யார் யாரெல்லாம் வந்து இன்னைக்கு கையில வந்து அணுசக்தி வச்சிருக்காங்களோ அவங்களால முடியும். ஆனா அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது அது அந்த பொறுப்புணர்வு தெரியுது. அதே மாதிரி இப்போ இந்த உலகத்துல இன்னைக்கு தினம் இப்போ பேசுறதே அதனாலதான்.
ம்.
ஒரு பக்கம் அறிவியல், செயற்கை நுண்ணறிவு, இந்த வளர்ச்சி வேகம் என்ன பேசினா கூட இன்னொரு பக்கம் அந்த பொறுப்புணர்வை குறித்து மிக முக்கியமான அறிஞர்கள் எல்லாம் உலகம் முழுக்க குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதை நம்ம இங்கேயும் செய்யணும். நம்ம ஒரு பக்கம் செயற்கை நுண்ணறிவை உள்வாங்கி அதோடு பயணிக்க ஆரம்பிக்கும் போது சமூகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பொறுப்பையும் நம்ம வந்து நினைவுறுத்தி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் தகவமைத்துக் கொள்ள முடியும்னு நான் நம்புறேன். அப்படித்தான் நம்ம வந்து சர்வேயே வந்திருக்கோம்.
ம். இப்போ நீங்க சொல்லிட்டு வர்ற இந்த அக்ரிகல்ச்சரல் ரெவல்யூஷன் ஆகட்டும், இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஆகட்டும், ஒவ்வொரு காலகட்டத்திலயுமே மக்கள் கிட்ட ஒரு டிவிஷன் இருக்கு. இந்த வாய்ப்புகளை பெறக்கூடியவர்கள், வாய்ப்புகள் பெறாமல் போனவர்கள் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு நிலை இருக்கு. ஆனா இந்த அறிவியல் முன்னேற்றத்தால இன்னும் ஃபியூச்சர்ல எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சமத்துவம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா வரும் அப்படின்னு நானும் நம்புறேன். ஏன்னா இப்போ ஒரு ஜனநாயகத்தன்மை வந்து வர ஆரம்பிச்சிருக்கு, பரவலா இருக்கு. இப்போ இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வரும்போது எல்லாருக்குமே தெரியாது. அங்க இருந்த நாடுகள் மட்டும்தான், மேலை நாடுகள் மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம்.
நம்மளுடைய வளங்களை எல்லாம் கொண்டு போய் வந்து இங்கிலாந்துல வந்து அங்க இருக்கிற ஆலைகள்ல வந்து துணிகளாக நெய்து மீண்டும் மீண்டும் இங்கே கொண்டு வந்து விற்று நம்ம பணத்தை வந்து ரெண்டு வகையில வந்து சுரண்டின காலமெல்லாம் போய்விட்டது.
ம்.
இன்றைக்கு வந்து பல கட்டங்களில் பல வகையில வந்து உலகம் வந்து the world is flat என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உலகம் மிகவும் தட்டையாகவும் அதே நேரத்தில் சுருங்கி ஒரு கிராமமாக இருக்கிறதுனால நமக்குள்ள ஒரு இன்னொரு மிக முக்கியமானது மொழிகளெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாயிடும். இப்போ நீங்க தமிழ்ல பேசுறீங்க, நானும் தமிழ்ல பேசுறேன்.
ம்.
நீங்க வந்து எனக்கு தெரியாத ஒரு மொழியில பேசுறீங்க அப்படின்னு சொன்னா, பிரெஞ்சு மொழியில பேசுறீங்கன்னு சொன்னா, நான் தமிழ்ல அதை கேட்டுட்டு தமிழ்ல நான் பதில் சொல்ல திரும்ப உங்களுக்கு பிரெஞ்சு மொழிக்குள்ள போகக்கூடிய கருவிகள் எல்லாம் இன்னைக்கு வந்துருச்சு, ரொம்ப எளிமையாக்கிட்டாங்க. இப்போ அந்த மொழி பிரச்சனை போயிடும். அப்போ உலகம் வந்து ஒரு ஒரு எல்லாமே வந்து இந்த வேறுபாடுகள் எல்லாம் கலைந்து ஒரு ஒரு சிங்குலாரிட்டியை நோக்கி வந்து நகரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. You are also species, நான் ஹியூமன் பீயிங்னு சொல்ல, you are also a species, I am also a species.
ம்.
எல்லா உயிரினங்களும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியானவை, தக்கவை அப்படிங்கிற உணர்வுகள் வரும்னு நம்புறேன்.
சந்தோஷம் சார். நிறைய அருமையான கருத்துக்களை நாம இன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டோம். நன்றி சார். Thank you.
நன்றி.